ஐக்கிய தேசிய கட்சியும் சுதந்திர கட்சியும் பொதுஜன பெரமுன உள்ளிட்ட கட்சிகள் நுகேகொடவில் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ள கூட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இன்று நடத்திய ஊடக சந்திப்பில் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கப்பட்டது.
මේ රටේ ජනතාව අවුරුද්දක් බල
அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் என நாட்டு மக்கள் ஒரு வருடமாக காத்திருந்தனர். அரசாங்கம் வாரமொன்றிற்கு ஒரு தடவை திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபடும் ஒருவரை கைது செய்து நாடகம் நடிக்கின்றது. பொதுமக்களுக்காக எதனையும் செய்யவில்லை. வெலிகம பிரதேச சபை தவிசாளர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக புலனாய்வு செய்திகள் தெரிவிக்கப்பட்டது. எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இறுதியில் அவர் கொலை செய்யப்பட்டார். புலனாய்வு தகவல் கிடைத்தும் தவிசாளர் கொல்லப்பட்டாராயின் அப்பாவி பொதுமக்களுக்கு என்ன நடக்கும்? பாதுகாப்பு தரப்பினர் மாத்திரம் அறிந்த புலனாய்வு தகவல்கள் எவ்வாறு பாதாள குழுவின் தலைவருக்கு சென்றது? இந்த கொலையுடன் தொடர்புடைய சூழ்ச்சியை கண்டறியுமாறே கூறுகின்றோம். அரசாங்கத்தை வீட்டிற்கு அனுப்பும் முதலாவது நடவடிக்கை எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நுகேகொடவில் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அரசாங்கத்தை வீட்டிற்கு அனுப்பி அதன் பின்னரே திரும்பி பார்ப்போம்.
විසි එක් වෙනිදා නුගේගොඩින් පටන් ගන්නවා. ආණ්ඩුව ගෙදර ඇරලා තමයි අපි ආපහු මේක නතර කරන්නේ.
பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரின் ஐக்கிய மக்கள் சக்தி இந்த ஒன்றிணைவுக்கு ஆதரவளிக்காமைக்கான காரணம் என்ன?
ඇයි මේ
நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நடத்தப்படும் ஒன்றிணைவிற்கு ஏன் நீங்கள் ஆதரவளிக்கவில்லை?
නෑ, මං හිතන්නේ
இல்லை, அது தொடர்பில் எமது கட்சி அறிவித்துள்ளது. கட்சியின் பொதுச் செயலாளரிடம் அதனை உங்களால் அறிந்து கொள்ள முடியும். எமது கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச விசேடமாக கிராமங்களுக்கு செல்லும் வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளார். கிராம மக்களை தெளிவுபடுத்துகிறார். அதனூடாக நாட்டை மேம்படுத்தும் வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளார்.
අදහස් ලබා ගනිමින් ගමත් සමග මේ රට ගොඩනැගීම සඳහා දේශපාලන ක්‍රියාවලියකට මුහුණ පුරවලා තිබෙනවා.
දැන් අපි දැක්කා ඊයේ
ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்றிணையும் என எதிர்பார்ப்பதாக ஊடக சந்திப்பில் பங்கேற்ற அனைவரும் நேற்று தெரிவித்தனர். எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசையும் இதற்கு இருப்பதாக தெரிவித்தனர்.
වාදය මේකට තියෙනවා කියලා කියනවා.
ඕන කෙනෙකුට බලාපොරොත්තු
அனைவராலும் எதிர்பார்க்க முடியும் அல்லவா? கொள்கை அடிப்படையிலேயே நாம் இணைவோம். தனிப்பட்ட முறையில் ஒன்றிணைவதில்லை, கொள்கை அடிப்படையிலேயே இணைவோம். எவரோடும் முட்டுக் கொடுத்து இணையும் அரசியல் கட்சியும் நாம் அல்ல. ஐம்பத்தி இரண்டு நாட்கள் அரசாங்கத்தில் பிரதமர் பதவியை ஏற்றுக்கொள்ளுமாறு எழுபது தடவைகள் மைத்ரிபால சிறிசேன அழைப்பு விடுத்தார். அவ்வாறானதொரு தலைவரே சஜித் பிரேமதாச. அதேபோன்று அரகல போராட்ட காலத்திலும் பிரதமர் பதவியை பெற்றுக்கொள்ளுமாறு அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. எனினும் அவர் கொள்கை அடிப்படையில் பல்வேறு தரப்பினரின் கருத்துக்களை செவிமடுத்து கொள்கை அடிப்படையில் செயற்படுகிறார். அவ்வாறே அவர் தீர்மானங்கள் எடுக்கின்றார்.
තමයි අපෙනුත් අදහස් අරගෙන තමයි ඒ වෙලාවේ තීන්දුව තීරණ ගත්තේ.
எதிர்க்கட்சி அழைப்பு விடுக்காமை தொடர்பில் தான் கவலை அடைவதாக ஜனசித்த பெரமுனவின் தலைவர் பத்தரமுல்லை சீலரத்ன தேரர் தெரிவிக்கின்றார்.
සමගි ජන බලවේගයේ කිසිම සමගියක් නෑ. ඒකාබද්ධ.
ஐக்கிய மக்கள் சக்திக்குள் எவ்வித ஐயமும் இல்லை. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியின் கூட்டத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் வருகை தரவில்லையாகின் குறைந்தபட்சம் சஜித் பிரேமதாசவை போன்ற பொம்மையொன்றை ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கி அல்லது மேக்கப் போட்டு இதோ சஜித் பிரேமதாஸ் எம்முடன் இருக்கிறார் என்பதை காண்பிப்பீர்களா? ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி என்றால் என்னவென்பதை கூற விரும்புகிறேன்.
நாமும் ஒன்றிணைந்த எதிர் நாமும் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியாவோம். எமக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. கமன்வில அங்குமிங்கும் செல்லும் கண்காட்சி பொருள் அல்ல. அங்கு நுழைகின்றார், இங்கு நுழைகின்றார். அதிகாரம் கிடைக்காமையினால் அவருக்கு பைத்தியம் பிடித்திருக்கிறது. அதிகாரம் இருக்கும்போது விமல் வீரவன்ச எவ்வாறு நடந்து கொண்டார் பார்த்தீர்கள் அல்லவா? ஐயோ எஸ்டிஎஃப், அந்த டிஎஃப் அவர்களுக்கு அதிகாரம் இருக்கும்போது ஒருவரையும் கைது செய்ய முடியவில்லை. குறைந்தபட்சம் ஒரு தொலைபேசி அழைப்பையும் ஏற்படுத்த முடியாது. தற்பொழுது பொய்யாக மக்கள் ஆணையை கோரி ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி ஒன்றை உருவாக்கியுள்ளனர். அதிகூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியிலே இருக்கின்றனர். குறைந்தபட்சம் அவர்களில் சிலரேனும் அந்த இடத்திற்கு செல்வார்களா? அவ்வாறு அவர்கள் அங்கு சென்றால் கட்சிக்குள் ஐக்கியம் ஏற்படுமா? ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியாயின் குறைந்தபட்சம் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் கலந்துரையாடி அங்கு செல்ல வேண்டும். ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களும் நாடகம் நடிக்கின்றனர். அந்த நாடகத்திற்கு மக்கள் ஏமாறக்கூடாது என்பதை நினைவுபடுத்துகின்றேன். அந்த நாடகத்திற்கு மக்கள் ஏமாறக்கூடாது என்பதை நினைவுபடுத்துகின்றேன்.
කරන්නේ නාටකම් මිසක් නෑ. ඒ නාටකම් වලින් ජනතාව රැවටෙන්න එපා කියලා මම මේ අවස්ථාවේ සිහිපත් කරනවා.
சர்வஜன அதிகாரம் கட்சி எதிர்க்கட்சிகளின் ஒன்றிணைவுக்கு வழங்கிய பதிலே இது.
எதிர்க்கட்சியில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியில் அங்கம் வகிப்பதாக தெரியவில்லை. எதிர்க்கட்சி தலைவரும் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியில் இல்லை. எனவே அரசியல் கட்சி என்ற ரீதியில் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி தொடர்பில் எமக்கு தெளிவற்ற நிலைமை ஏற்பட்டுள்ளது. எனவே அதனை தெளிவுபடுத்திக் கொள்ளும் வரையில் அந்த ஒன்றிணைவு தொடர்பில் எதுவும் கூற முடியாது. அனைவரையும் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சி என அழைப்பதற்கு நாம் தயாராகவும் இல்லை.
இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இன்று பாதுகாப்பை கோரியிருந்தார்.
විශේෂයෙන්ම ජගත් විතාන
போலீஸ் மா அதிபரின் அறிக்கையினால் குறிப்பாக ஒரு குடிமகனாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஜகத் விதானவின் சிறப்புரிமைகள் மீறப்பட்டுள்ளன. போலீஸ் மா அதிபரின் இந்த தவறான செயற்பாட்டால் அவர் ஒரு குற்றவாளியாக சித்தரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதனை நாம் கடுமையாக நிராகரிக்கின்றோம். அதனை நாம் கடுமையாக கண்டிக்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பில் குறிப்பாக போலீஸ் மா அதிபரின் பாதுகாப்பின் கவனம் செலுத்துமாறு சபாநாயகரிடம் கோரிக்கை விடுத்துள்ளோம். அனைத்து எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களிடம் அந்த பாதுகாப்பை வழங்கும் தமது கடமையை நிறைவேற்றுமாறு சபாநாயகரிடம் இரண்டாவது முறையாகவும் நாம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
මන්ත්‍රීවරුන්ට ඒ ආරක්ෂාව ලබා දීමේ කර්තව්‍ය ඉෂ්ට සිද්ධ කරන්නට.
எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுமா? இது தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கிளிநொச்சியில் இன்று கருத்து வெளியிட்டார்.
විතාන මන්ත්‍රීවරයා ආරක්ෂාව ඉල්ලා තිබුණා පොලිස් දෙපාර්තමේන්තුවෙන්.
பாராளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான போலீஸ் திணைக்களத்திடம் பாதுகாப்பு கோரியிருந்தார்.
මේ වෙනකොට ඔහු සම්බන්ධයෙන් ආරක්ෂාව ලබා දීලා තියෙනවා.
இப்போது அவருக்கு பாதுகாப்பு வழங்கியிருக்கின்றோம்.
ඔහුට තියෙන තර්ජන සම්බන්ධයෙන් විමර්ශනයක් ආරම්භ තීන්දුව කරලා තියෙනවා.
அவருக்கு இருக்கும் அச்சுறுத்தல்கள் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பிப்பதற்கு தீர்மானித்துள்ளோம்.
ඒ අනුව ඉදිරි ක්‍රියාමාර්ග ගන්නවා.
அதற்கமைய எதிர்கால நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம்.
විපක්ෂයේ කණ්ඩායම් දැන් කීපයක් එකතු වෙන්න කටයුතු කරමින් ඉන්නවා.
எதிர்க்கட்சி குழுக்கள் சில ஒன்றிணைவதற்கு செயற்பட்டு வருகின்றன.
ඒක ආණ්ඩුවට කිසිදු අභියෝගයක් නෑ.
அது அரசாங்கத்துக்கு எவ்வித சவாலும் இல்லை.
ප්‍රබල ආණ්ඩුවක් ආසන එකසිය පනස් නවයක් තියෙන.
நாங்கள் வலுவான அரசாங்கம். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் இருக்கின்றோம்.
අපි හුඟක් වෙලාවට අල්ලස දූෂණ වංචාවට එරෙහිව විමර්ශන පටන් ගන්න තියෙනවා.
நாங்கள் அதிகமான சந்தர்ப்பங்களில் லஞ்ச ஊழல் மோசடிகளுக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளோம்.
ඒ විමර්ශන වලට එරෙහිව ඒක බියටපත් වෙලා කලබලයටපත් වෙලා සිද්ධ වෙන එකතුවක් හැටියට තමයි විදිහට හඳුන්වන්න තියෙන්නේ.
அந்த விசாரணைகளுக்கு பயந்து குழம்பி இவ்வாறு ஒன்றிணைவதாகவே அதனை அடையாளப்படுத்துவோம்.
ඒත් ඔවුන්ට අයිතියක් තියෙනවා විපක්ෂයක්
ஆனால் அவர்கள் ஒரு எதிர்க்கட்சியாக ஜனநாயக அரசியலில் ஈடுபடுவதற்கான உரிமை உள்ளது.
හැටියට ප්‍රජාතන්ත්‍රවාදීව දේශපාලනයේ නියැලෙන්න.
கடந்த காலத்தில் ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள், பழம்பெரும் கட்சிகள், அந்த முதும்பெரும் அரசியல்வாதிகள் இன்று தங்களது சுயலாபத்துக்காக இன்று ஒன்று சேர்ந்து கொண்டு அரசாங்கத்துக்கு எதிராக தங்களது நிலைப்பாடுகளை எதிர்ப்பினை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மக்களுக்காக அவர்கள் எந்த வகையிலும் ஒன்று சேரவில்லை. இவர்கள் தங்களது இருப்பை காப்பாற்றிக் கொள்வதற்கும் தங்களது அரசியல் எதிர்காலத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் இந்த வங்குரோத்து செயற்பாடுகளை ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. திருடர்கள் எந்த வகையில் கூட்டு சேர்ந்தாலும் மக்களுக்கு மிகவும் தெளிவாக விளங்குகின்றது திருடர்கள் யார், நல்லவர்கள் யார் என்பதை. மக்களுக்கு நிராகரிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை இந்த கூட்டணி, திருட்டு கூட்டணி ஆரம்பித்திருக்கின்றது.